இதுல முதல் விஷயத்தை சொல்றார், காமிய தழுந்தி இளையாதே. காமம்னு சொன்னா நம்மளுடைய ஆசைகள். இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று வைப்போம். இன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கோமே. ஒரு மணி நேரம் நம்மளால நமக்காக செலவு பண்ண முடியாது, அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பட்டியலிடுங்க. இந்த ஆசைகளினுடைய பின்னோக்கம், இது யாருக்கான ஆசைன்னு கொஞ்சம் எழுதி பாருங்க. முக்காவாசி ஆசைகள் நம்ம குடும்பத்திற்காக நமக்காகன்னு சொல்லுவோம். ஆனா அது எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தா ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்த்து இது எனக்கு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு நம்மளா உருவாக்கிக்கிட்ட ஆசைகள். இப்படி இந்த ஆசைகள் அளவானதான்னு கேட்டா கிடையாது, போய்கிட்டே இருக்கும், அதுக்கு எல்லையே கிடையாது. அப்படி ஆசைகள்ல இந்த புதக்குழின்னு ஒண்ணு இருக்கும், பார்த்துருக்கீங்கன்னா இந்த பெரிய பழைய படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரா போய் ஹீரோயின் போய் புதக்குழியிலுவோம். ஏன்னா காட்டுக்குள்ள அவ்வளோ இடம் இருக்கும், இந்த அம்மா போற இடத்துலதான் இந்த புதக்குழியே இருக்கும். அது மாதிரி நம்ம வாழ்க்கை மாதிரியே இந்த ஆசைங்கிற புதக்குழியில விழுந்து என்ன ஆகும்னா, அந்த விழுந்ததுக்கு அப்புறம் இழைச்சிருவோம்னு சொல்றாரு. சொல்றாரு காமிய தழுந்தி, அந்த ஆசைகள்ல போய் அழுந்தி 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 இளையாதேன்னு சொல்றாரு. இளைக்கிறது.